அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, சப்பாத்திக்கு ஒரு அட்டகாசமான சுவையில் நான் வந்து இன்றைக்கி குருமா தாங்க செய்ய போகிறேன். ஹோட்டல் சுவையே மிஞ்சிடுங்க. நிறைய வெரைட்டியில் நம்ம வந்து குருமா ரெசிபி செஞ்சுருக்கேன். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குங்க. செஞ்ச உடனே எல்லா சப்பாத்தியும் காலி பண்ணிவிடுவாங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்ல ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு மேஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பச்சை பட்டாணியும் கொண்டக்கடலையும் வேக வச்சுருக்கேங்க. இது ரெண்டையும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். நான் குக்கரில் செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட எந்த குருமா செய்கிற பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து செஞ்சுக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்ல ஸ்பைசஸ் பொரிஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம் நைஸ் செஞ்சு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு 2 தக்காளி பழமான தக்காளியை நறுக்கி சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி வதக்குனதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனையும் நல்லா போகணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து இதெல்லாம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா வந்து சூப்பராக கொடுக்கும். இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு மட்டும் அரைச்சி பொடி சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதை அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்சிருந்த இந்த மசாலா பேஸ்ட் எடுத்து நம்ம அதோடு சேர்த்து திரும்ப ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துடலாம். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விடையே சூப்பராக இருக்குங்க. ஹோட்டல் சுவையெல்லாம் மிஞ்சிடும், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்ம வேக வச்சிருந்து இப்போ இந்த உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஓரளவுக்கு நான் இப்போ வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஏன்னா கொதிச்சு வரும்போது உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம எல்லாமே வேக வச்சு வதக்கி தான் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் வந்து குக்கரில் இன்னும் ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து குருமா உடனே ரெடி ஆகிடுங்க. இந்த குருமாக்கு சப்பாத்தி ஒரு சாஃப்டான ஃபுல்கா சப்பாத்தி தான் நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, 5 நிமிஷத்தில் நமக்கு ஒரு சூப்பரான குருமா ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு உருளைக்கிழங்கு அப்படியே முழுசு முழுசாக அப்படியே இருந்தால் நீ மேஷ் பண்ணி கூட இப்போ கூட விட்டுடலாம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் தெரியுமா? கண்டிப்பாக நீங்கள் பூரிக்கு கூட நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லி தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சப்பாத்தி நான் வந்து ரெடி பண்ணிடுறேன். இந்த சப்பாத்தி மாவெல்லாம் எப்படி நம்ம வந்து சாஃப்டாக மிக்ஸ் பண்ணுறதுலாம் நான் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமாக்கும் இந்த சாஃப்டான சப்பாத்திக்கும் நம்ம சுட சுட எல்லாமே காலி பண்ணிடுவாங்க. வீட்டில் திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி செய்யும்போது எப்பயுமே உங்களுக்கு பஃபியாக இந்த மாதிரி உஃபி வந்தால் தான் உங்களுக்கு வந்து சாஃப்டாக வரும். அவ்வளோதாங்க. ரெண்டாவது சப்பாத்தியை நான் அதே மாதிரி போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு டின்னர் ரெசிபியாக நான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் போதும், நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி பாருங்களேன். கொண்டக்கடலை இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து செஞ்சு ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ சூடான சப்பாத்திக்கும் இந்த குருமாக்கும் தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கையில் எடுக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு சப்பாத்தி பாருங்கள். நம்ம என்னதான் மாவு மிக்ஸ் பண்ணி வச்சாலும் ஒரு சிலவங்களுக்கு சப்பாத்தி வந்து நமக்கு ஹார்டாகவே வரும். நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் செஞ்சு வெளியே எடுத்து வச்சுருந்தா கூட உங்களுக்கு சாஃப்டாகவே தாங்க இருக்கும். இந்த ஹார்டான ஒரு தன்மை வரவே வராது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.